இவ்வளவுக்கு பேசுறீங்கல்ல, நீங்க இன்னைக்கு மகாராஜனா தமிழ்நாடு முழுவதும் ஒரு நடுவரா கலக்கிட்டு இருக்கீங்கன்னா அதுக்கு காரணம் உங்க மனைவி இல்லையா?
உண்மையிலே இந்த மேடையில் இந்த உண்மையை ஒத்துக்கிறேன் சார்.
ஒத்துக்குங்க,
கோயில் முன்னாடி இருந்து பேசுகிறேன்.
பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
நான் இன்னைக்கு லட்சாதிபதியாக இருக்கேன்னா என் மனைவி என்ற பெண் வந்ததுக்கு அப்புறம் தான்.
ம், நல்லா கை தட்டுங்க சார். சத்தியமா சத்தியமாக்கா ஒத்துக்குங்க.
இல்லைன்னு சொல்ல, உண்மையை ஒத்துக்கிறேன். இன்னைக்கு எனக்கு ரெண்டு வீடு இருக்குது. தேவகோட்டையில் ஒரு வீடு, கிளியூரில் என் சொந்த ஊரில் ஒரு வீடு.
ம் ம்
என் மனைவி வந்ததுக்கு அப்புறம் தான். எனக்கு இன்னைக்கு பத்து ஏக்கர் சொத்து இருக்குன்னா என் மனைவி என்ற சொந்தம் பொறுப்போடு வந்ததுனால தான். தயவு செய்து கைதட்டுங்க சார். உண்மையை சொல், என் மனைவி வர முன்னாடி நாங்கள் கோடீஸ்வர குடும்பம் சார்.
தட்டுங்க
மொத்தம் பன்னெண்டு வீடு லைன் வீடு இருந்துச்சு சார். பத்து போயிடுச்சு சார். இந்த ரெண்டு வாடகைக்கு இருக்கவங்க காலி பண்ண மாட்டேங்கிறாங்க, அதனால வச்சிருக்கா சார். மொத்தம் எழுபது ஏக்கர் சொத்து சார். எங்கள் அப்பா எங்கள் ஊர் நாட்டாம சார். நாட்டாம வீட்டில் ப அறுபது போச்சு, மிச்சம் பத்து தான் சார் இருக்கு. நான் கல்யாணம் பண்ணும்போது அவள் வீட்டில் பன்னெண்டு ஏக்கர் தான் சார் இருந்துச்சு. இப்போ தொண்ணூற்றி ரெண்டு ஏக்கர் இருக்குது சார். என் வீட்டில் குறையுது, அவள் வீட்டில் ஏறுது. தயவு செய்து இந்த தர்மகர்த்தா ஊர் பெரியவங்க விநாயகர் குழு எல்லாம் கேட்டு சொல்லுங்கள் ப்ளீஸ்.
சார்.
நம்மளுக்காக ஆண்கள் கைதட்டி ஒரு நம்மளுடைய மதிப்பு மரியாதையை காப்பாற்ற வேண்டுமாய் உங்களை அன்போடு வேண்டுகிறேன். உங்கள் கைகளில் தவறுகின்ற பொன்னான வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல்.
சார் சார் எல்லாம் போனாலும் சொத்தா நினைக்கிற மனைவி உங்க கூடவே வாழ்றாங்கல்ல சார்.
அவ இருக்கிறதுனால தானே மட்டும் போச்சு.
ஏழு ஏழு ஜென்மத்துக்கு நீ தாண்டி என் பொண்டாட்டி நினைச்சு பாருங்க சார்.
இதான் எனக்கு ஏழாவது ஜென்மமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன் சார்.
அதை நீங்க முடிவு பண்ணக்கூடாது.
ஆ
அந்த அம்மா ஏழு ஏழு பதினாலு வருஷம் உங்க கூட வாழணும்னு நினைக்கிறாங்க.
ஓஹோ
எப்படி தெரியுமா? ஏழு ஏழு ஜென்ம பந்த மனைவி என்பது இதில் நீ வேறு நான் வேறு யார் சொன்னது? கல்யாணமே ஒரு தெய்வீகமே, சம்சாரமே அது சந்தோஷமே, ஒரு வானம் நிலமும் பிரிந்து வாழுமா? ஏழு ஏழு ஜென்ம பந்த மனைவி என்பது இதில் நீ வேறு நான் வேறு யார் சொன்னது?
ஆ
சார், பொறுப்பான பெண்ணை யார் தெரியுமா?
ஆ
நாங்கெல்லாம் நின்னா குத்து விளக்கு, உக்காந்தா நெய் விளக்கு, அண்ணாந்தா அகல் விளக்கு, பார்த்தா பாச விளக்கு சார். நாங்க
நீ முதல்ல பல்ல விளக்கு சார், குப்புன்னு அடிக்குது.
பெருசா ஆண்கள் உழைக்கிற உழைக்கிற சொல்றீங்கல்ல சார், நான் கேட்கிறேன், உழைச்சு என்ன சார் பண்றீங்க? தண்ணி அடிக்கிறீங்க. ஏன் தண்ணி அடிக்கிறீங்க?
பழகிட்டான்.
உங்களுக்கு தான் பிக்கல் இருக்கு பிடுங்கல் இருக்குன்னு ஆண்கள்லாம் தண்ணி அடிக்கிறீங்கல்ல, அதே மாதிரி மனைவிலாம் நாங்க சேர்ந்து புருஷன் சரியில்லை, கொழுந்தனார் சரியில்லை, ஏன் உங்க குடும்பமே விலகலன்னு நாங்கெல்லாம் ஆளுக்கு ஒரு கட்டிங் அடிச்சா உங்க குடும்பம் என்ன ஆகும்
குடும்பத்துல எந்த பிரச்சனையும் வராது. உன் வாடை எனக்கு தெரியாது, என் வாடை உனக்கு தெரியாது. ஆம்பளைட்ட போட்டு ஆளுக்கு பாதியா பிச்சு தின்னுட்டு போயிட்டே இருக்கலாம்.
சார்? நாங்க வைக்கிற ரசத்துல ஒரு சொட்டு பால்ராயர் கலந்தா உன் நிலைமை என்ன ஆகும்?
வச்சுட்டு போங்களா?
சரி, என்ன
வைக்கிறோமா சார்? நாங்க வைக்கிற ரசத்துல ஒரு சொட்டு பால்ராயிர கலக்கிறோமா? கலக்க மாட்டோம். ஏன்? ஒவ்வொரு பெண்ணிற்கும் ஒரு உயிரை உருவாக்கத்தான் தெரியுமே ஒழிய ஒரு பொழுதும் அடிக்க அழிக்க தெரியாது நடுவர் அவர்களே.
நீங்கள் ஒன்றும் ரசத்தில் பால்டாயிலாம் கலக்க வேணாம்.
ஆ
நீங்கள் வைக்கிற ரசமே பால்டாயில் மாதிரி தானே இருக்குது. இல்லைன்னா புதுசாக பால்டாயில் ரசத்தை கலக்க.
இங்க இருங்க, தமிழ்நாட்டில் உள்ள பெண்கள் எல்லாமே நாங்க பொறுப்பா இருக்க நிரூபிக்கவா சார்?
நிரூபி நிரூபி.
நிரூபிச்சிடவா? ஆண்கள் எல்லாம் தண்ணியை அடிச்சுட்டு போற ஃபுல் காலி பாட்டில் எடுத்து மேல வைங்க,
இந்த இருக்கு, இதான் ஃபுல் காலி பாட்டில்.
என் பக்கம் வைங்க,
வாம்பக்கம் அதுக்கு பாண்டிச்சேரி.
எக்ஸாம்பிள் தானே.
ம், இது ஃபுல் காலி பாட்டில்.
ஆண்கள் எல்லாம் ம் தண்ணி அடிச்சுட்டு போற ஃபுல் காலி பாட்டில்.
ஆ,
நீங்க குடிச்ச நேரத்துல, நிதானம் இல்லாத நேரத்துல உங்கள்கிட்ட இந்த ஆட்டையை போட்டு நாங்க சேர்த்து வச்ச நகை நட்டுகளை அங்கிட்டு வைங்க. ஒரு நிமிஷம் இருங்க, விடுறதில்ல. நாலு பவுன் என்ன உத்து பாக்குறீங்க?
இரநூத்தி பத்து ரூபா தேராது.
எப்படி உரசாமலே சொல்றீங்க?
நான் தேவை ஓட்டையில் வட்டி கடை வச்சுருக்கேன், பார்த்தாலே கண்டுபிடிப்பேன் தேரும் தேராது.
ஓ
இது நீங்கள் சேர்த்து வச்ச நகை,
ம்
இது நான் குடிச்சிட்டு போட்ட காலி பாட்டில்.
நான் கேட்கறது சரிடா. பெண்கள் கை தட்டுங்கக்கா. நம்ம பிள்ளைக்கு கல்யாண காரியம்னா நீங்க குடிச்சிட்டு போட்ட காலி பாட்டிலி சோமா நம்ம சேர்த்து வச்ச நகை நட்டு சோமா தட்டுக்க கைய பெண்களா. ஆயா வரையும் தட்டுறாங்கன்னா என்ன அர்த்தம்?
ஒரு ஆயா ஒரு ஆயாவுக்கு தட்டுதுன்னு அர்த்தம். இந்த அம்மா என்ன கேட்குது, பிள்ளைக்கு கல்யாணம்னா நம்ம குடிச்சிட்டு போட்ட காலி பாட்டில் யூஸ் ஆகுமா, இவங்க சேர்த்து வச்ச நகை யூஸ் ஆகுமான்னு கேட்குறாங்க.
ம் அவ்வளோதான் சார்.
இப்போ நான் என்ன சொல்கிறேன், இன்னும் நல்ல முகூர்த்தம் வர்ற இன்னும் ஒரு ஒரு மாதம் இருக்குது.
ம்
இது ரெண்டும் வீட்டில் இருக்குது. நைட்டு திருடன் வாரான், எதை தூக்கிட்டு போவான்? ஹோம்ட்டு போயிடும். நம்மகிட்ட இருபத்தஞ்சி வருஷம் ஆனாலும் அங்கேயே கிடைக்க ஒன்றும் அசைக்க முடியாது.
சார், என் வளையல் நாலு பவுன் அடகு வச்சேன்னு வச்சுங்க, என் குடும்பமே ஒரு மாசத்துக்கு உட்காந்து சாப்பிடும் சார். தட்டுக்கா கைய பெண்களா. ஆ இதை வச்சு எத்தனை குடும்பம் வாழும்?
ஒரு ஃபுல் பாட்டிலில் எத்தனை குடும்பம் வாழுது தெரியுமா?
எப்படி சார் வாழ முடியும்?
இப்போ நான் நான் சொல்கிறேன், நீ கணக்கு பண்ணிட்டவா.
ஆ
இதை நான் குடிக்கணும்னா ஒரு ஃபுல் பாட்டில் குடிக்கணும்னா ரெண்டு லிட்டர் தண்ணி வாங்கணும். தண்ணி விற்கிற குடும்பம் பிழைக்குது.
ஒன்று
ரெண்டு கப்பு வாங்கணும், ஒரு உப்புக்கறி வாங்கணும், ஒரு கலரை கலக்கி அடித்தா தான் மூக்கில் நெடி ஏறாமல் இருக்கும்.
ரெண்டு மூணு ஓ நாலு அஞ்சு
ஒரு சுண்டல் வாங்கணும். இடையில ஒரு ஃபில்டரை இழுத்து விட்டால் தான் சரக்கு ஒழுங்காக செட்டில்மெண்ட் ஆகும்.
ஆறு
ஒரு ஊறுகாயை தொட்டு அப்படின்னா தான் போனது வெளியில் வராமல் இருக்கும்.
ஏழு
இந்த பாட்டில் தூக்கி போட்டால் ஒருத்தன் ஐஸ் வாங்கி திம்பான்.
எட்டு.
உன் நகையால் எத்தனை குடும்பம் பிழைச்சிச்சு, என் பாட்டிலால் எத்தனை குடும்பம் பிழைக்குது?
ஒரு குடும்பம். எட்டு குடும்பம்.
அப்போ நம்ம பெரிய ஆளா இதுக்கு பெரிய ஆள் இல்லையா?
சார் எட்டு குடும்பம் வாழும், எட்டு குடும்பம் வாழும். ஆனா உங்க குடும்பம் போயிடும், பரவாயில்லையா?
அதில் தான் சிக்கலே இருக்குது.
ம்
நண்பர்களே, தயவு செய்து மது அருந்தி விட்டு வாகனம் ஓட்டாதீர்கள். ஏன்னா மது அருந்தினோம்னா நம்மளை அறியாமல் வண்டி ஸ்பீடாக நூற்றி நாற்பதில் போகும்.
ம்
ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களே, நம்மளை ஏற்ற வர்ற ஆம்புலன்ஸு அதை விட ஸ்பீடு குறைஞ்சி நூறில் தான் வரும். நம்ம போய் ஏதோ ஒன்று முடிஞ்சு போய் இறந்துட்டோம்னு வச்சுங்க, நம்மளை ஏற்றுற அமரர் ஊர்தி அதை விட ஸ்பீடு குறைஞ்சி நாற்பதில் தான் வரும். கடைசியில் நம்மளை சுடுகாட்டுக்கு கொண்டு போகும்போது நம்மளை கொண்டு போகிற சொர்க்க ரதம் அதை விட ஸ்பீடு குறைஞ்சி பத்து கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகும். கடைசியில் நம்ம குடும்பம் ஜீரோ கிலோமீட்டர் ஸ்பீடில் முடிஞ்சிடும். தயவு செய்து மது அருந்தி விட்டு வாகனம் ஓட்டாதீர்கள். உங்களை நம்பி உங்கள் பிள்ளைகள் காத்து கொண்டிருப்பார்கள், உங்களை நம்பி உங்கள் பெற்றோர்கள் காத்து கொண்டிருப்பார்கள், உங்களை நம்பி உங்கள் மனைவி காத்து கொண்டிருப்பார். இந்த பட்டிமன்றத்தின் வாயிலாக நாங்கள் நகைச்சுவையாக சொன்னாலும் கூட ஒருவர் திருந்தினாலும் அது இந்த பட்டிமன்றத்துக்கு கிடைத்த வெற்றியாகவே நாங்கள் கருதுகிறோம். தயவு செய்து மது அருந்தி விட்டு வாகனம் ஓட்டாதீர்கள் நண்பர்கள்.
குடிகார புருஷன் நைட்டு பத்து மணிக்கு வரட்டும் சார். போகும்போது உங்களை மாதிரி ஒயிட் அண்ட் ஒயிட்ல போவான். வரும்பொழுது கிழிஞ்ச சட்டையோட வேட்டியை தலையில கட்டிட்டு வீட்டுக்கு வருவான். கிட்டணி போனா கூட எங்க கிட்டணியை கொடுத்து காப்பாத்துறது யாரு சார்?
நீ சட்டினி ஒழுங்கா வச்சிருந்தா அவனுக்கு ஏன் கிட்டினி போகுது?
மண்ணுல கிடக்கிறவனை தொடச்சி மன்னவனா வாழ வைக்கிறது பொறுப்பான பெண் இல்லையா?
ஓஹோ, எப்படி?
எப்படி வாழ வைக்கிறோம் எப்படி தெரியுமா? மன்னவனே மன்னவனே மலையிட்ட சின்னவனே உன்னை போல யாரும் இல்லை தலைவா தலைவா. அன்னக்கிளி சின்ன கிளி சேலகட்டு வண்ண கிளி என்ன வேணும் கேளு நான் தரவா தரவா. உன்னை நினைச்சுட்டா நான் தினமும் தான் என் தலைவாரி பூச்சூடினே, ஒருபோதும் பூவும் பொட்டும் வாடாது மானே.
மன்னவனே மன்னவனே மாலையிட்ட சின்னவனே உன்னை போல யாரும் இல்லை தலைவா தலைவா.
ஆயிரம் பெண் ஆயிரம் பெண்களை பார்த்த கண்ணதாசன் தன் மனைவியை வர்ணிச்சாரே சார், நீங்க வர்ணிச்சீங்களா?
அவர் ஆயிரம் பேரை பார்த்தாரு, வர்ணிச்சாரு. நான் எவ்வளவு பார்க்க வர்ணிக்க, அவ வர்ணிக்கிற மாதிரி இருந்தா வர்ணிக்க மாட்டேனா?
ஒருத்தரை பார்த்திருக்கீங்கல்ல? புல் கல்யாணம் ஆன புதுசுல மட்டும் என் உயிரே என் தயிரேன்னு கொஞ்சுறீங்க. ரெண்டு புள்ள பிறக்கட்டும் ஏன் சார் கொஞ்ச மாட்டேங்கிறீங்க?
கல்யாணம் ஆன புதுசுல கொஞ்சுறான்னா இயற்கையை எல்லாரும் விரும்புவான், இயற்கை சீற்றத்தை எவனுமே விரும்ப மாட்டான்.
ம்
தெரிஞ்சுக்க.
காதலுக்கு கல்யாணத்துக்கு என்ன வித்தியாசம்?
காதல் காமனாவில் தொடங்கும், கல்யாணம் காணாவில் தொடங்கும். காக்கா தான் வித்தியாசம்.
இல்ல, காதல்ங்கிறது மொட்டை மாதிரி அடிக்கடி வளரும், கல்யாணங்கிறது சொட்டை மாதிரி ஒரு தடவை விழுந்தா விழுந்ததுதான்.
வீட்டுக்காரிக்கும் ஆட்டக்காரிக்கும் என்ன வித்தியாசம்?
அதுவும் காரியில முடியுது, இதுவும் காரியில முடியுது.
மேடையில் வந்து ஒரு பாட்டுக்கு ஆடினான்னா அவள் ஆட்டக்காரி, அவள் பாட்டுக்கு ஆடினான்னா அவள் தான் வீட்டுக்காரி.
ம் வேஷத்துக்கும் விஷத்துக்கும் என்ன வித்தியாசம் சார்?
குடிச்சு பாரு தெரியும்.
வேஷம் உறவை கொல்லும், விஷம் உயிரையே கொல்லும், தெரியுமா?
ஓஹோ,
ம் மாட்டுக்கும் புருஷனுக்கு என்ன வித்தியாசம்?
மாட்டுக்கு நாலு கால், புருஷனுக்கு டூ கால்.
மாடு வாடி வாசல் அடங்கும், புருஷன் வீட்டு வாசல்லே அடங்குவாரு சார்.
ரொம்ப அறிவாளியோ நீங்க.
ஆமா சார்.
இப்ப என் ஆண்கள் சார்பா கேட்கிறேன்.
கேளுங்க.
பார்ப்போம் வாங்க மாட்டோம், வாங்குவோம் பார்க்க மாட்டோம். அது என்ன சொல்லு? பார்ப்போம், அடிக்கடி பார்ப்போம், வாங்க மாட்டோம். ஆனா வாங்குவோம், நம்ம பார்க்க மாட்டோம். அது என்ன சொல்லு?
ஐஸ்கிரீம்.
பாக்கியா பாக்கா சவப்பெட்டி. அடிக்கடி பார்ப்போம், வாங்க மாட்டோம். நம்மளுக்குன்னு ஒன்று வாங்க வாங்கி அப்போ நம்ம பார்க்க மாட்டோம். இதுதான் சவப்பெட்டி.
சார் நான் கேட்கிறேன், ஆண்களை அதிக தூரம் நடக்க வைக்கிறது ரெண்டே ரெண்டு என்னது?
ஆண்களை அழகா அதிக தூரம் நடக்க வைக்கிறது, ஓட வைக்கிறது.
ஆ, ஓட வைக்கிறது என்னது?
ஒன்று நாய், இன்னொன்று பேய். ரெண்டை கண்டாலும் ஓடுவான்.
இல்ல சார், ஆண்களை அதிக தூரம் ஓட வைக்கிறது நடக்க வைக்கிறது ரெண்டே ரெண்டு தான். ஒன்னு சுகர், இன்னொன்னு என்ன மாதிரி ஃபிகர்.
ஆ, ஓட வைக்கிறா. சிலர் இந்த பிகரை கண்டா ஓடுறான்ல, அத்தாடி இப்பெல்லாம் ஒரு பொம்பளை யார் நினச்சி ஓடுறான்ல, அதை தான் சொல்லுது.
சார் ஹலோ, இவ்வளவுக்கு பேசுறீங்கல்ல, உங்களுக்கு மனைவி வேணுமா வேணாமா?
எனக்கு மனைவி வேண்டவே வேணும்.
ம் மஞ்சண்ணா மனைவி வேணுமா வேணாமா? அண்ணா உங்களுக்கு, அண்ணா உங்களுக்கு வேணும். அண்ணா உங்களுக்கு மனைவி வேணுமானோ?
டேய் டேய் டேய், என்ன புதுசாக கொடுக்குறாங்க? என்ன புதுசாக தரமா எந்திரிக்கிற?
மனை மனைவி வேணான்னு யாருமே சொல்ல முடியாது.
ஆ ஆ
ஆமா தானே சார்? சொர்க்க சொந்தங்களை விட்டு சொர்க்கத்தை தருபவள் மனைவி, பந்தங்களை விட்டு பாசத்தை தருபவள் மனைவி, தன் கண்ணீரை அடக்கி உங்கள் கண்ணீரை துடைப்பவள் மனைவி.
மனைவி மனைவி
நடுவர்களே, காதலிக்க பெண் வேண்டும், கட்டிணைக்க பெண் வேண்டும், கல்யாணம் பண்ண பெண் வேண்டும், சோறு போட பெண் வேண்டும், சுகம் கொடுக்க பெண் வேண்டும், குழந்தை பெற்றுத்தர பெண் வேண்டும். பெண் இல்லாம ஒரு ஆணால வாழ முடியாது. தட்டுக்க கைய பெண்களா?
முடியாது.
பத்து மாசம் சுமக்கிறமே, பத்து மாசம் சுமந்து காட்டுங்க சார். நீங்க
இது ஒண்ணு சொல்லுதுங்க இந்த பொம்பளை பூரா. பத்து மாசம் சுமந்தேன், பத்து மாசம் சுமந்தேன்.
சுமந்ததுனால தானே சொல்றோம்.
நான்லாம் பன்னெண்டு வருஷமா சுமந்துக்கிட்டு இருக்கேன். எவன்டையா சொன்னா இவெல்லாம் பதினாறு வருஷமா சுமந்துக்கிட்டு இருக்கேன். ஆம்பளை யாரா சுமந்தம் சுமந்தம் சொல்கிறோமா தோத்திய? இந்த பெண்கள் ஒன்று சொல்லுது, பத்து மாதம் சுமந்து பெத்தேன்.
ம்
இந்த ஆத்தா புண்ணியத்தில் நாளையிலேருந்து ரொட்டேஷன் மாறி ஆம்பளைய பூரா மாசமாகணும்னு ஒரு சிஸ்டம் வந்துருச்சுன்னு வச்சுக்க.
ம் ம் என்னது அப்பா, எங்களுக்கு ஒரு சுதந்திரம் இல்லக்கா.
நம்மால் காலையில் நாலு மணிக்கே டீ கடைக்கு போயிடுவான்.
ஆ ம்
போய் டீயை வாங்கிட்டு, மாப்பிள்ளை உனக்கு எத்தனை? எனக்கு ஏழு. உனக்கு எத்தனை? எனக்கு அஞ்சு. அதேமாதிரி எனக்கு ஆம்பளை பிள்ளையா தாண்டா இருக்கும். எதை வச்சு சொல்கிற?
ம்
உள்ளே கிடந்து உதையிறான்டா. எனக்கு பொம்பளை பிள்ளையா தான் இருக்கும். எப்படி சொல்கிற? பேசாமல் கிடக்குறா. உள்ளே இருக்க வரைக்கும் பேசாமல் தாண்டா இருக்கும். வெளியில் வந்தால் எல்லாத்தையும் காட்டும் சாட்டையெல்லாம். என்ன நீங்கள் மாதமாக இருந்தால் ரெண்டாயிரரூபா கொடுத்து ஸ்கேன் போடணும்.
ஆமா,
இதே நாங்கள் ஆம்பளையால் மாதமானால் இரநூத்தி நாற்பது ரூபாயில் உள்ளே இருக்கிறது ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையான்னு கண்டுபிடிச்சிருவோம்.
இருநூத்தி நாற்பது சீப் அமௌண்ட்டை.
அவ்வளோதான் எங்களுக்கு ட்ரீட்மெண்ட் செலவே.
என்ன சார் சொல்றீங்க?
பன்னெண்டு மணிக்கு டாஸ்மார்க்குன்னு ஒரு மெடிக்கல் ஷாப் திறப்பான்.
ஓ
அந்த மெடிக்கல் ஷாப்பில் போய் இரநூத்தி நாற்பது ரூபாய் கொடுத்தோம்னா கிங்லூயிஸ்ன்னு ஒன்று கொடுப்பான்.
ம் இங்கிலீஷா?
கிங்லூயிஸ் அது இந்த அந்த மேன்சன் ஹவுஸில் லாமாட்டின்னு இருக்கார்ல, அவர்கிட்ட போய் கேட்டோம்னா இன் பதினெட்டு நாற்பத்தெட்டில் உங்களுக்கு வந்து எல்லா வருஷத்தையும் கேஎஃப் ஸ்ட்ராங் லெகர் அப்படி இது பண்ணி டென் தௌசண்ட் ஓல்டு மங்கு.
அது என்னது? ம் சளி பிடிச்சா சளி பிடிச்ச காஃப் சிரப், காஃப் சிரப்.
ஆமாம் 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 எல்லாம் காப் சிரப் இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா நல்லது.
கிங்லீஷ்னு ஒன்று கொடுப்பான். அதை வாங்கி ஒரு கட்டிங்கை உள்ளே விட்டோம்னு வச்சுக்க, விட்ட உடனே வாந்தி வந்துருச்சுன்னா உள்ளே பொம்பளை புள்ள இருக்குன்னு அர்த்தம்.
ம் ம் ம்
ஒன்றரை குவார்டர் வரை தாங்குச்சுன்னா உள்ளே பயப்படுத்து கிடக்குறான்னு அர்த்தம். கண்டுபிடிச்சி போயிட்டே இருப்போம்.
அப்ப விட்டு விட்டு வந்துச்சுன்னா
ரெட்டை புள்ள இருக்குன்னு அர்த்தம்.
சார், உங்களுக்கு ஒரு குழந்தைய பெத்து கொடுத்து நூறாண்டு காலம் வாழணும்னு நினைக்கிறது ஒரு பெண்ணுங்கிற மனைவி இல்லையா நடுவர் அவர்களே?
ஓஹோ,
எப்படி வாழணும்னு நினைக்கிறா தெரியுமா?
எப்படி
நூறாண்டு காலம் நம்ம புகழ் வாழணும், என்ன சார் நீங்க இணையாளணும், வள்ளுவன வாசகி போல் போல் வாழணும், வாழ்க்கையில நீயும் நல்ல துணையாகணும், உன்னை கட்டுகிறேன் ஐயா நீயே புருஷனா, நீ இருக்கும் இடமெல்லாம் எனக்கு அரசனா, வரும் சித்திரை மாதத்தில் முத்திரை பதித்து முத்தத்தை கொடுக்கத்தா, எப்பத்தா வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது, எப்பத்தா வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது.
என் மச்சான் மச்சான் மச்சான்.